அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து, ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். பொதுவாக என்ன மாதிரி உடை அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு, வியாபாரம் பண்ணுறவங்க, மளிகை கடை, காய்கறி கடை, ரெண்டாவது வந்து பிஸ்னஸ் பீப்புள், ஆஃபீஸில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ரெண்டாவது வந்து மூணாவது வந்து மார்க்கெட்டிங் பீப்புள் அப்படின்னும்போது நம்ம யாரை பார்க்குறோன்றது ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி வேலை அது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து ஒரு காய்கறி கடையில் இருக்கீங்க அப்படி இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் பிளேசர் போட்டுட்டு டை கட்டிட்டு உட்கார முடியாது, ஷூஸ் போட்டுட்டு அங்கே இறங்கி டக்குன்னு மூட்டை எடுக்கணும், டக்குன்னு மூட்டை அடுக்கணும், டக்குன்னு எடையை போடணும் அப்படின்னும் போது அதுக்கான ட்ரெஸ்ஸு உங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே வேலையை செய்கிறதுக்கு ஆ ஆள் இருக்குது காய்கறி கடையில் அப்படின்னு சொன்னால் அந்த கல்லால் உட்காந்துக்கூடிய ஓனர் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி தான் சிறப்பான உடை, அதுதான் கம்பீரம். நம்பர் ரெண்டு, மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு டையில் பெரிய உடன்பாடு இல்லை. நல்ல அருமையான ட்ரௌசர் பேண்ட்டு ஷர்ட் இன் பண்ணிக்கணும், ஃபுல் ஹேண்ட் போடணும். நீங்கள் ஷர்ட்டை இன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் செருப்பு போடக்கூடாது, ஷூஸ் நல்ல நல்ல ஷூவாக இருக்கணும், நல்ல பிராண்டட் ஷூவாக இருக்கணும். ரெண்டாவது வந்து அது சிக்கி சின்ன பண்ண மாதிரி சிதிலமடைஞ்ச ஷூவாக போட்டுருக்கக்கூடாது. நல்லா ஷைனிங் இருக்கணும், நல்லா பாலிஷ், ரெகுலராக பாலிஷ் போட்டு பல பல பலன்னு இருக்கணும். அண்டு ஆஃபீஸ் கோயர்ஸ் வந்து குடும்பம் வரைக்கும் ஸ்ட்ரைப் ஷர்ட் இல்லாமல், செக்குடு ஷர்ட் இல்லாமல், அது சாட்டர்டே சண்டே நீங்கள் போட்டிங்கன்னா ஓகே. வீக்கெண்டில் வீக்கெண்ட் ட்ரெஸ்னு ஏதோ வச்சு பண்ணுவாங்க. ஜீன்ஸ் வேர் பண்ணாமல், டிஷர்ட் வேர் பண்ணாமல் ஃபார்மலாக போங்க. நல்ல லைட் எனி லைட் கலர் வந்து will suit எல்லாருக்குமே. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய மனதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்ல பாந்தமான உடை, சுடிதாரை வந்து ஆல்வேஸ் பெஸ்ட்டு. மற்றபடி அந்தந்த ஊருக்கு அந்தந்த நாட்டுக்கு ட்ரெஸ் இருக்கும். இப்போ நம்ம ஊரில் வந்து அமெரிக்கா ட்ரெஸ்ஸை போட்டு சுற்ற முடியாது. Leather cloth, leather jacket, leather dress. அங்கே சுவிட்சர்லாந்தில் குளிர் இருக்குன்னா அவங்க போடுற அர்த்தம் இருக்குது, அமெரிக்காவில் குளிர் இருக்குன்னா போடுற அர்த்தம் இருக்குது. அப்போ இங்கே வந்து காற்றோட்டமான உடைகள், நல்ல உடைகள் வந்து அணிவது பெண்களுக்கும் சிறப்பு. ஸோ இதில் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒரு மதம் சார்ந்திருக்கீங்க, உங்கள் மதம் வந்து தாடியை வளர்க்க சொல்லுதுன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஒரு பிஸ்னஸ் மேன் எப்போதுமே க்ளீன் ஷேவாக இருக்கணும், க்ளீன் ஷேவோடு இருக்கணும். ரெண்டாவது வந்து நான் குல்லா போட்டிருப்பேன், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இதே வந்து ஒரு லேடிஸ் பர்தா போட்டிருக்காங்களா, அது வந்து உங்கள் மதம் சொல்லுதா, வேறு வழி இல்லை. எல்லோரும் பர்தா போடும்போது நம்மளும் பர்தா போட்டு சுற்றணும் பெண்கள். இன்ஃபேக்ட் அதுவே நான் அகேன்ஸ்ட், அந்த புர்கா போடாமல் சுற்றுறது வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. பட் அதை நம்ம டோட்டலாக ஒரு ஒரு மதத்தை கமெண்ட் பண்ண முடியாது, நமக்கு அதுக்கான தகுதி இல்லை, உரிமை இல்லை. But at the same time இது எல்லாருக்குமே பொருந்தும். நாம் வந்து கிறிஸ்டின்றதுக்காக ஒரு பெரிய சிலுவை தூக்கி வெளில சுற்றிட்டு போட்டு சுற்றுறது, ஹிந்துன்றதுக்காக ருத்ராட்ச மாலை நாலு மாலை போட்டு சுற்றுறது, இதெல்லாம் வேண்டாம். உங்கள் வேலை தான் பதில் சொல்லணும் எல்லாருக்குமே. உங்களுடைய ஜாதியோ மதமோ அங்கே நிற்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த சாதி மதம், இந்த நான் மஞ்சள் கலர் கட்டுவேன், சிவப்பு கலர் கட்டுவேன், பச்சை கலர் கட்டுவேன், கயிறு, இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய மூளையை வந்து மூலதனமாக வைத்து வேலை பார்த்தீங்கன்னா அப்போது இது போன்ற கேவலமான ஐடியாஸ்லாம் வராது ட்ரெஸ்ஸில். ஸோ நல்லா பாந்தமான உடை, பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும். இந்த நம்மளை ஒன்று கையெடுத்து கும்பிடணும் பெண்கள், எல்லாம் கையை காமிச்சு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மட்டமாக ஒரு ஒரு பேச்சு சட்டசபையில் ஒரு முறை ஜெயலலிதா பற்றி பேசப்பட்டது. நம்மளை எந்த ஆணோ பெண்ணோ நம்மளை பார்த்தாலே நம்ம உடையால் எல்லோருமே கையெடுத்து கும்பிடணுன்ற மாதிரி ஒரு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. நீங்கள் டிப்பிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, அது பார்த்தாலே ஒரு கம்பீரமாக இருக்கும் நடந்து வர்றது. அப்போ நீங்கள் வந்து அது போல் ஒரு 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 பர்ஃபெக்ஷனுக்குள்ளே போயிடுங்க. அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கேள்வி கேட்ட அன்பு சகோதரர் படப்பை சங்கருக்கு நன்றி. ரெண்டாவது பன்னிரெண்டாம் தேதி பண்பொழி திருமலை குமாரசுவாமி கோயிலில் அன்னதானம் விசாக நட்சத்திரத்துக்கு. அது கே ராமசாமி ராஜா திருமண மகால், அது அடிவாரத்தில் இருக்குது. உங்களுக்கு அது குறித்து ஏதாவது டவுட் அப்படின்னா eight double six seven two seven two seven six eight எட்டு ஆறு ஆறு ஏழு ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தாறு எட்டு அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். மூன்றாவது வந்து திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் நண்பர் பழனிவேல் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். அன்பு தம்பி, பண்ருட்டியை பூர்வீகமாக கொண்ட திரு சாந்தமூர்த்தி அவர்கள் இப்போ சிங்கப்பூரில் இருக்கார். அவர் அந்த ஃபேமிலி வந்து இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடைபெற உள்ள அன்னதானத்துக்கான முழு செலவு நாற்பத்தைந்தாயிரம் ரூபாயும் தான் ஏற்றுக்கொள்வதாக சொல்லி அந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க பணம் கொடுத்ததுக்காக அவங்க வாழ்த்தலை, நான் அதுக்காக வாழ்த்தலை. பணம் உள்ளவங்க எவ்வளோ பேர் கொடுக்காம இருக்காங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, நம்ம பண்ணணும், நம்ம கோவில் நம்ம மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வந்து திரு சாந்தமூர்த்தி அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் உச்சாணி கொம்புக்கு கொண்டு போகும். அவர்கள் வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். என் கூட பயணிக்கிறவங்க நான் ஆசைப்பட்டது ஒன்று தான், நீங்கள் பணத்தை அள்ளி கொடுக்கணும், அப்போ தான் சொக்கலிங்கம், அப்போ தான் அவங்க டீம்லாம் அவங்களை தூக்கி வச்சு பேசுவாங்கலாம் கிடையாது. அந்த எண்ணம் இருந்தாலே போதும். அந்த எண்ணம் எல்லோராலையும் புரிந்து கொள்ள முடியும்.
ஒரு நாய்க்கு தன்னோட குட்டி நாய் என்ன பேசுன்னு தெரியாதா? அப்போ சக மனிதன் என்ன யோசிக்கிறான், என்ன இப்போ யோசிக்கணுன்றது தீர்மானம் இல்லாமல் நம்ம பழக முடியும், நம்ம வந்து வாழ்க்கையில் பயணப்பட முடியும். ஸோ நீங்கள் அந்த எண்ணம், நல்ல எண்ணம் வந்துட்டாலே, கொடுக்கணும் எண்ணம் இல்லாத இடத்துலையும் நீங்கள் கொடுக்கணும் எண்ணம் வந்துட்டாலே அது உங்களை உச்ச உச்சத்துக்கு கொண்டு போயிடும். ஸோ நம்ம எல்லோருமே திரு சாந்தமூர்த்தி அவர்கள் போல் நாமும் மாற வேண்டும் என்பது எனக்கு தாழ்மையான வேண்டுகோள். அண்டு பதினேழாம் தேதி அந்த சென்னகேஸ்வர பெருமாள் கோயில், தேவராஜ் முதலியார் தெரு, பிராட்வே, காலைல ஒன்பது மணிக்கு ஒன்பதரை மணிக்கு பத்து மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். தமிழ்நாடுடைய கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்கள் தலைமையில், பிஜேபியோட மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமை முன்னிலையில் அந்த குடை இங்கிருந்து திருப்பதிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அது யானை க சாரி குடை கவுனி தாண்டுகின்றது ரொம்ப விசேஷம். அது இப்போ நாங்கள் பண்ணுறது தான் வந்து அஃபிஷியல் விழா. எங்கிட்டேருந்து பிரிஞ்சு போன தினமலர் ஓனர் ஒருத்தர் இருக்கார், ராமசுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஆர்ஆர் கோபால்ஜின்னு சொல்லுவாங்க. அவரும் திரு முன்னாள் தலைவர் திரு வேதாந்தம் என்ற முன்னாள் தலைவராக இருந்தவங்க, அவங்க பண்ணுறது வந்து ஆத்தரைஸ் கிடையாது. இருந்தாலும் ரெண்டு விழாவிலும் நீங்கள் பங்கேற்றுக்கொள்ளுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, அவங்களும் இந்துக்கள் தான், அவங்களும் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்கு தான் அதை பண்ணுறாங்க. ஏதோ ஒரு துரதிருஷ்ட துரதிருஷ்டவசமாக பிரிஞ்சிருந்தாலும் என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, இது ரெண்டுமே ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த விழா. பட் எங்களோடது வந்து ஆத்தரைஸ் விழா. இப்போ கவர்னர் வராருன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் எது வந்து பர்ஃபெக்டானதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எல்லோருமே வரணும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது பெரிய விழா. அது அது ஒரு ஒன் ஹவருக்கு மேலே அங்கே வேலை கிடையாது. நீங்கள் பத்து மணிக்கு வரீங்க, ஒம்பது மணிக்கு வரீங்கன்னா பதினோரு மேக்ஸிமம் பதினோரு மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். அந்த வேலையை அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடலாம். அண்டு நிறைவாக ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து மூன்று விஷயங்கள். நான் சமீபத்தில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ருந்தேன். அப்போ வந்து அந்த நம்ம நம்ம தான் எங்கே போனாலும் அந்த சர்வர்லாம் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்களே, அந்த அதில் ஒரு சர்வர் வந்து என்கிட்ட சொன்னார், நேற்று எங்கள் ஓனர் சமத்திருத்தினார், நீங்கள் என்ன யார் வந்தாலும் கவனிக்க மாட்டீங்க, அந்த வர மொட்டை போட்டு வர்றாருல அவர் வந்து அப்படி விழுந்து விழுந்து கவனிக்க, அவர் எனக்கு மறந்துட்டார். அவர் எப்போ ரொம்ப என்கிட்ட மரியாதையாக இருப்பார் அந்த ஓனரு. அப்போ நானே அன்றைக்கி இருக்கிறேன், தண்ணி தண்ணின்னு கேட்குறேன், எவனும் கவனிக்க மாட்டேறீங்க, அவருக்கு போய் அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்க, அவர் கேட்காத ஐட்டம்லாம் கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னு ஏதோ சொல்லி இருக்கேன். அப்போ அவன் சொல்லியிருக்கான், முதலாளி நீங்களும் முக்கியம், உங்களுக்கு எனக்கும் அவர் முக்கியம், அது போல் ஆட்கள் வந்தால் தான் கடை நிற்கணும்னு அவர் எதுவும் பேசலையா, ரொம்ப ஸ்மார்ட்டாக அவர் ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஸோ பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் முதலாளியை விட அதிகமாக கவனிக்கப்படணும் அப்படின்னா நமக்கு சர்வ் பண்ணக்கூடியவங்களை அன்பாக நடத்துங்க. பத்து ரூபா சாப்பிட்ற இடத்துல பத்து ரூபா அவனுக்கு அவனுக்கு தேவைப்படும். நம்ம கொடுக்குற டிப்ஸு கொஞ்சம் மனசார கொடுங்க. அது ரொம்ப இருக்கிற சில்லறையெல்லாம் எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறது, கிழிஞ்ச நோட்டை கொடுக்குறது, அது மாதிரிலாம் இல்லாமல் மனசார அவன் பிள்ளைங்களுக்கும் அவனோட மனைவிக்கும் அவங்க வீட்டில் வயசானவங்க யாராக இருப்பாங்க, அவங்க மருத்துவத்துக்கும் நீங்கள் கொடுக்குற பணம் உதவிகரமாக இருக்கும். எந்த ஹோட்டல்லையுமே யாரும் பெருசாக சேலரி கொடுக்கல. ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா கொடுப்பாங்க. டிப்ஸு வந்து இரநூறுபா வரும், முந்நூறுபா வரும்னா பதினஞ்சாயிரரூபா கணக்கில் எடுத்துப்பாங்க. இது இங்கே தானே, இங்கே வேலை பார்க்கறதுனால தான் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ சில இடங்களில் டிப்ஸ் கொடுக்குறது அவசியமானது, சில இடத்துல டிப்ஸ் கொடுக்கக்கூடாதுன்றது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கேஸ் நான் சொல்லியிருக்கேன், நம்மளை ஏமாத்துறாங்க அந்த ஏஜென்சி பீப்புள், அதனால் அங்கே நீங்கள் டிப்ஸ் கொடுக்கக்கூடாது. Thank you. And ரெண்டு பொதுவான விஷயங்கள். ஒன்று வந்து என்னோடய அன்பு சகோதரி ஒருத்தங்க, அவங்க அவங்க வந்து சமீபத்தில் அவங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு அவங்களும் அவங்களோட சகோதரியும் ஆளுக்கு ஒரு பசு வாங்கி கொடுத்தாங்க. அதில் வந்து அந்த கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க ஒரு பேங்க்கில் வந்து காலால் கே காசாளராக இருக்காங்க, கேஷியராக இருக்காங்க. அவங்க வந்து பணத்தை கொடுக்கும்போது ஒருத்தருக்கு முப்பாயிரரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றாங்க. நார்மலாக யாராவதுன்னா எடுத்துகிட்டு போய்டுவாங்க. ஏன்னா கணக்கு எவனுக்கு கொடுத்தேன்னு அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? நூறு பேர் வந்திருப்பாங்க, நூறு பேர் யாருக்கோ கொடுத்துருக்கணும், எங்கேயோ மிஸ் ஆகிருக்கு. முப்பாயிரரூவா போச்சுன்னா எவ்வளோ பெரிய இழப்பு அந்த அம்மாவுக்கு. ஒரு எண்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபா சம்பளம்னா கிட்டத்தட்ட கால் மாதம் சம்பளம் போயிடுச்சு. அவங்க சேலரி தானே பிடிப்பாங்க. ஆனால் அந்த எடுத்துகிட்டு போனவர் வந்து வந்து அவங்க பேரை சொல்லி, என்னம்மா ஏதாவது பிரச்சனையா, என்ன முப்பாயிரரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு அவங்கள தெரியல, வந்த பெரியவரை, உங்கள் அப்பாவை நானும் நல்லா தெ உங்கள் அப்பா நல்லா தெரியும், நீ அவருடைய இத்தனாவது பொண்ணு தானான்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவங்களுக்கு என்ன மகிழ்ச்சின்னா, நான் இது மாதிரி தப்பு பண்ணுறது ரொம்ப ரேர் ஆஃப் ரேரஸ்ட்டு, தப்பு பண்ணால் துட்டு வராது, பசு கொடுத்த நேரம் என்னவோ எங்கிட்ட எங்கள் நான் என்னை அறியாமல் நான் பண்ண தப்புக்கு தண்டனை கொடுக்காமல் அந்த பணம் எனக்கு திரும்பி வந்தது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், கொடுப்பவனுக்கு தான் அந்த உலகம். கொடுப்பவனுக்கு கிடைக்குமா அப்படின்னா எப்போ கிடைக்குமா அப்படின்லாம் கேள்வி கேட்கலாம், எப்போ கிடைக்குன்ட்டு. நான் சொல்கிறேன், கிடைக்குமானா கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக அந்த கொடுத்த கொடுக்கின்ற விஷயத்தை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குயிக்காக கிடைக்கும். இதுக்கு நான் இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு சமீபத்தில் நம்முடைய நாட்டுடைய இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கூடிய மேதகு மாண்புமிகு திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பற்றி எனக்கு அவரை வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தெரியும். ரொம்ப அருமையான மனிதர். அவர் வந்து எனக்கு நான் அப்போல்லாம் பிஜேபி பார்வையெல்லாம் நமக்கு கிடையாது, ஆர்எஸ்எஸ் பார்வையெல்லாம் கிடையாது. அவரை ஒரு ஒரு வாடிக்கையாளராக எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து ஷெரீஃப் காலனி திருப்பூரில் வீடு, அதுலேருந்து நாலு வீடு தள்ளி எனக்கு ஒரு நண்பர்.
அவர் வந்து அவங்களும் இவங்களும் நெய்பர்ஸ்னால அவங்களாம் இயர்ஸ் டுகெதர் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக திருப்பூரில் ஒன்றா இருக்கிற ஃபேமிலி. அதனால் அவங்க தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவருடைய மனைவி திருமதி சுமதி அவர்கள் வந்து ரொம்ப ரெகுலராக ஆண்டாள் கோயிலுக்கு வருவாங்க, காமாட்சி அம்மன் கோயிலுக்கெலாம் நான் தான் கூப்பிட்டு போயிருக்கேன். அப்போ அவங்க வந்து சொல்லணும்ல என்னாருடைய மனைவின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அவங்க அவங்க இருக்க அவங்க போ போய் சாமி கும்பிட்டு போகிறது தான் மற்றவங்க கும்பிட முடியும். நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, அந்த அம்மா மாதிரி அவங்க வந்து மிகப்பெரிய ப மிகப்பெரிய செல்வ செழிப்பான ஆள். அவங்க அவங்களுடைய துரதிருஷ்டவசமாக அவங்க தம்பி இருந்தாலும் அந்த அத்தனை சொத்தும் அந்த அம்மாவுக்கு தான். அவங்க ஃபினான்ஷியலாக வெரி ரிச் ஃபேமிலி. ஆனால் ஒரு துளி கர்வம் கூட அந்த அம்மா முகத்தில் பார்க்க முடியாது. எனக்கெல்லாம் ஆண்டாள் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு நியர்லி ஒரு முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ கொடுத்துருப்பாங்க, தங்கம் கொடுத்துருப்பாங்க. பார்க்கும்போதெல்லாம் எல்லாத்தையும் காட்டி கொடுப்பாங்க. அஞ்சு அஞ்சு வளையல் கொடுப்பாங்க, பத்து ஒரு அஞ்சு செயினை கொடுப்பாங்க, ஏதோ ஒரு கொடுத்துட்டே இருப்பாங்க. மறக்க முடியாத ஒரு அருமையான பெண்மணி, ரொம்ப பாசமாக. அதாவது அந்த கொங்கு மண்டலத்தில் எல்லாருக்கும் ஒரு சில குணாதிசயங்கள் இருக்குது. ஆனால் எந்த வித விகல்பமும் இல்லாத, எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத, இவனுக்கு இது பண்ணால் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு அந்த மாதிரி சிந்தனை இல்லாத ஒரு சராசரி சாமானிய ஒரு தமிழ் தமிழ் தமிழச்சி அப்படின்னு சொன்னால் அது அவங்கள தான் சொல்லலாம். ஒரு முறை எனக்கு பணம் கொடுக்கும்போது அவங்க அப்பா கையை தட்டாங்க. அவர் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், இன்னும் நீங்கள் ஐயா கொடுக்குறது போய் எண்ணிட்டு இருக்கீங்க சார் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு எனக்கு பணம் கொடுத்துக்கலாம் நான் சொல்லலை. அவங்க கூட நான் பழகியிருக்கேன், பேசியிருக்கேன், நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன், எனக்கு நல்லா தெரியும் எனக்கு. ஸோ the point என்னென்னா, இந்த இடத்துல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ஒரு எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறவன் அத்தனை பேர் கொடுக்கல. திருப்பூரில் அவ்வளோ பேர் கோடீஸ்வரர் இருக்காங்க, அவ்வளோ பேருக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது ஆண்டாள் கோயில் கொடுக்கறதுக்கு. இன்ஃபேக்ட் வந்து ரங்கராஜ் பாண்டே கூட சமீபத்தில் போனது ஆண்டாள் கோயிலை வந்து சிபிஆர் சந்திச்சு அப்போ வந்து தரிசனம் பண்ணார், அவர் ப்ரெ பிரசிடென்ட் ஆகிட்டாருன்ட்டு. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தரிசனம் பண்ண அத்தனை பேரும் பிரசிடென்ட் ஆகிடுவானா, அத்தனை பேரும் பிரைம் மினிஸ்டர் ஆகிட முடியுமா, எம்எல்ஏ ஆகிடுமா, மினிஸ்டர் ஆகிடுமா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவருக்கு அந்த கொடுப்பினை இருக்குது. அதை விட பெரிய கொடுப்பினை அந்த எந்த தங்க விமானத்தை பார்த்து அவர் கும்பிட்டாரோ அதில் அவங்க ஃபேமிலியோட தங்கம் ஒரு கிலோ அதில் இருக்குன்றது வந்து சிபிஆர் சாருக்கே தெரியுமான்றது எனக்கு தெரியாது, சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கே தெரியுமான்னு தெரியாது. அந்தளவுக்கு ஒரு அந்த அம்மா பண்ணதான். ஒரு சின்ன சின்ன செட்பேக்ஸ்லாம் இருந்திருக்கலாம் அவங்க ஃபேமிலி லெவலில். ஆனால் அந்த அம்மாவோட நல்ல எண்ணம் இன்றைக்கி வந்து அவங்களோட கணவருக்கு இவ்வளோ பெரிய உச்ச பதவி பெற்றுக் கொடுத்துருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் கொடுப்பவனுக்கு இந்த உலகம் என்பது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் கடவுளை நம்புறீங்க, நீங்கள் எந்த மத கடவுளை வேணாலும் நம்புவீங்க, பரிபூர்ணமாக நம்புனீங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய செயல்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கீங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கும் உச்ச, அதாவது உச்சம்ன்ற விஷயம் நீங்கள் செய்கிற தொழிலையோ இருக்கின்ற இடத்துலையோ கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அதுக்கு இது ஒரு இது ஒரு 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 சூப்பரான எக்ஸாம்பிள். ஸோ அந்த வகையில் நம்ம நாட்டுடைய துணை ஜனாதிபதி திரு சிபி ராதாகிருஷ்ணன் மற்றும் அவருடைய குடும்பம் வாழ்வாங்கு வாழ நாம் அனைவரும் ஆண்டாளை பிரார்த்திப்போம். ஒரு அற்புதமான மனிதர், அற்புதமான ஃபேமிலி. ஸோ கொடுப்பவனுக்கு உலகம் என்பதுக்கு இது ஒரு ஹிட் அனதர் எக்ஸாம்பிள். பட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஷெரீஃப் காலனியில் எனக்கு யார் அவங்களை இன்ட்ரெஸ்ட் பண்ணால் அந்த தம்பியோடைய திருமணத்தையும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் நடத்தி வச்சோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து தாலி எடுத்து கொடுத்தோம். இப்போ யோசிச்சு பார்த்தா எல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அதாவது மலை எங்கே மடு எங்கன்ற மாதிரி தான். நான் போஸ்ட்டுக்காக சொல்லலை, அதெல்லாம் அசால்ட்டாக ஆண்டாள் இதெல்லாம் பண்ணியிருக்கான்றது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் வந்து இதோட தொடர்புடைய விஷயம் வந்து கொங்குன்னு சொன்னதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். அங்கே வந்து பெண்கள் ஒரு வீட்டில் வந்து பெண் இருக்கான்னா ஈக்குவலாலாம் பிரித்து கொடுக்க மாட்டாங்க சொத்து. கல்யாணம் பண்ணி வச்சா ஓடி போய்டு, அவ்வளோதான், ஏதாவது நகையை போட்டு கல்யாணத்தை பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. அப்பாவோட சொத்தோ தாத்தாவோட சொத்தோ பாதி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அந்த வீட்டில் அந்த அந்த பொண்ணை பற்றி அப்பனுக்கும் இருக்காது, என்ன சொல்கிறது, பெண் கூட பிறந்த யாருக்கும் இருக்காது, அண்ணன் தம்பி யாருக்குமே இருக்காது. இது எல்லா இடத்துலையுமே இப்படி இருக்குது. இதில் ஒரு பெயின் என்னென்னா, ஒரு இடத்துல ஒருவர் இருக்கார். எனக்கு அந்த பெண்மணியை தெரியும். அந்த பெண்மணிக்கு எல்லாமே பெண் குழந்தைகள். அந்த பெண்மணி கணவர், கணவருடைய தம்பி, கணவரோட அண்ணன், இவங்க எல்லாம் டிசைட் பண்ணி அவங்க குடும்பமாக அப்பா அம்மாவோட அந்த பெண்மணியோட மாமனார் மாமியார்லாம் உட்காந்து டிசைட் பண்ணி, அண்ணன் தம்பியில் ரெண்டு பேருக்கு பொம்பளை பிள்ளைங்க, இவனுக்கு மட்டும்தான், பெரியவனுக்கு மட்டும்தான் ஆம்பளை பிள்ளை. அதனால் நம்ம வந்து சொத்தை மூணாக பங்கு போடுற இடத்துல நாலாக பங்கு போடுங்க, அந்த பையனுக்கு ஒரு பார்ட் எக்ஸ்ட்ரா விட்டுரும். It means என்னென்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அண்ணனுக்கு, twenty five percent twenty five percent ரெண்டு பேருக்கும். அப்போது என்னுடைய அந்த ஃப்ரெண்டு, அந்த சகோதரி கேட்டிருக்காங்க அவங்க கணவரை, அப்போ நமக்கு பிறந்ததெல்லாம் வாரிசு கிடையாதா, பொம்பளை பிள்ளை பிறந்தால் வாரிசாக கணக்கில் எடுத்துக்க மாட்டீங்களா, ஆம்பளை பிள்ளை தான் ஏற்றுப்பீங்களான்னும் போது அது கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதமாக வருது. இது ஆக்சுவலாக மனைவி கேட்டது சரி, கணவன் வந்து இது மனைவியை ஏமாற்ற தப்பு, மனைவிக்கு தெரியாமல் இது பண்ணது தப்பு என்பது என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்களுக்கு பையன் பொண்ணு இருக்காங்க, இல்லை மூ எல்லாருமே பையன் இருக்காங்க, இந்த பேரன் பேத்திகளை வச்சுலாம் வந்து இந்த சொத்தை பிரிக்காதீங்க. உங்கள் பொண்ணுக்கு என்ன கொடுக்கணுமோ பையனுக்கு என்ன கொடுக்கணுமோ அது எல்லாமே ஈக்குவலாக கொடுங்க. அதுதான் வந்து நீங்கள் உண்மையான அப்பா, நீங்கள் அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் அப்படின்றதுக்கு வந்து அதுதான் உண்மையான அர்த்தம். அது பொண்ணுக்கு வந்து கம்மியாகவும் பிள்ளைக்கு ஜாஸ்தியாக கொடுத்தீங்கன்னா அது ஏதோ உங்கள் பிள்ளை கிடையாது, ஏதோ வந்து குப்பத்தொட்டிலேருந்து எடுத்த பிள்ளையாக தான் நான் கருதுவேன். ஸோ அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீர்கள். அண்டு இன்றைக்கி பார்க்க வேண்டிய சில விஷயங்கள், ஏற்கனவே நம்ம சொன்னதோட ஒத்து போகிற விஷயங்கள். அதாவது என்னென்னா வந்து பணம் குவிக்க உதவும் பண்டைய ரகசிய பழக்க வழக்கங்களை விரிவாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு. முதல் விஷயம் வந்து இது கொஞ்சம் சில விஷயங்கள் ரிப்பீட்டடாக இருக்கும், என்னை தவறாக நினைக்காதீங்க. வாசல் வந்து சுத்தமாக வச்சுக்கணும், கோலம் போடணும், அரிசி மாவால் கோலம் போடணும். அது வந்து ஒரு வீட்டிலேருந்து ஆள் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல தண்ணி தெளிக்காமல் வீட்டிலேருந்து ஆளை வெளில அனுப்பாதீங்க. அதாவது வாசலை தெளிக்காமல் அதுக்கப்புறம் கோலம் போட்டு அவங்க வெளில கிளம்புறாங்கன்னா அது வந்து ஒரு மகாலட்சுமி வரவுக்கான ஒரு விஷயமாக பண்டைய காலத்தில் பின்பற்ற விஷயமாக நான் பார்க்குறேன். நான் சொன்னதெல்லாம் இப்போ நான் இதை வந்து ஆமோதிக்கணும்னா கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து ஜெயிச்சவங்க வீட்டில் முன்ன முன்காலத்தில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நல்லது எது கெட்டது எது நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது வந்து சாயந்தரம் ஆனால் விளக்கு ஒன்று வச்சுருவாங்க. பெரும்பாலும் பெரும்பான்மையான இடங்களில் நம்மளுடைய நிலைக்கு பக்கத்தில் வைக்கிறாங்க, நம்மளுடைய ராஜ நிலைக்கு பக்கத்தில். இல்லைன்னா அது வைக்க முடியலன்னா நீங்கள் வீட்டில் வந்து விளக்காது ஏற்றணும். மூன்றாவது வந்து தானிய களஞ்சியங்கள் அந்த டைமில் இருந்தபோது அரிசி வந்து எப்போதுமே வந்து அதில் அந்த நெல் சேருன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம், மற்ற ஊரில் எப்படின்னு தெரியாது. அது ஃபுல்லாக தான் வச்சுருப்பாங்க, காலியாக வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ நாலாவது வந்து ஒரு ஒரு வீட்டில் செல்வ செழிப்பாக இருக்கணும் போது அந்த செப்பானைன்னு சொல்லுவாங்க, செ செப்பில் பண்ண ஒரு பானை, அது ஃபுல்லாக அரிசி போட்டு வைப்பாங்க, இல்லை நெல்லை போட்டு வச்சு நான் பார்த்துருக்கேன். இது உண்மையும் கூட, நான் ஃபிசிக்கலாக நான் பார்த்துருக்கேன். துளசி மாடம் வீட்டில் வந்து வைப்பதை பண்டைய காலங்களில் maximum majority of people follow பண்ணியிருக்காங்க. அதே போல் இது வாஸ்துக்காகலாம் சொல்ல, நான் வாஸ்து விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் வந்து அந்த ஈசானிய மூலை, வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர் வந்து எப்பவுமே வெயிட் இல்லாமல் சுத்தமாக வைத்திருப்பதை நம்முடைய முன்னோர் வாழ் நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் வலியுறுத்தி வந்திருக்கின்றார்கள் என்பதை நான் வந்து உணர்கின்றேன், உணர்ந்தேன், இப்போ சொல்கிறேன் அதை. அதே போல் நுழை நுழைவாயில் ரொம்ப முக்கியம், சமையலறை முக்கியம், களஞ்சியம் ரொம்ப முக்கியம். அதாவது சவுத் வெஸ்ட் களஞ்சியம்ன்றது சவுத் வெஸ்ட்டில் இருக்கும், தென்மேற்கு மூலை, நைருதி மூலை. சமையலறை என்பது தென்கிழக்கு அல்லது வடமேற்கு. நுழைவாயில் வடமேற்கு நான் கன்சிடர் பண்ணல, அந்த காலத்தில் தென்கிழக்கு மட்டும் தான் சமையலறை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மூன்று விஷயங்களும் பண வரவுக்கும் சம்மந்தம் இருக்குது என்பதை நம்முடைய முன்னோர்கள் நம்பியிருக்கின்றார்கள், உண்மையும் கூட. கோலம் போடும்போது இந்த செல்வம் வந்து நிலைத்து நிற்பதற்காக கொஞ்சம் சிகப்பு குங்குமத்தையும் சேர்த்து கோலம் போட்டிருக்காங்க, நடுவுலலாம் சிகப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் புதிய வீடு கட்டும்போது அடித்தளத்தில் நாணயங்களையும் வெள்ளிகளையும் தங்கத்தையும் வைக்கக்கூடிய பழக்கத்தை நம் முன்னோர்கள் வைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் செல்வ செழிப்பான வாழ்க்கைக்காக. தான தர்மத்தை தர்மங்களை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் வந்து பசி பசியாக வந்தவங்களுக்கு உணவை கொடுப்பதை ஒரு வேலையாக முன்னோர்கள் வைத்திருக்கின்றார்கள் வைத்திருந்தார்கள். அது மாதிரி ஏழைகளுக்கு வந்து வஸ்திர தானம் கொடுப்பதையும் ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். எல்லார் வீட்லேயும் பசு மாடு இருந்திருக்கு. இப்போ கோபூஜை என்பது எல்லார் வீட்லேயுமே நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில் நான் பசு மாடு வாங்கி பசு வாங்கிட்டேன், மாடுன்னு சொல்லக்கூடாது, நீங்களும் பசு வாங்கிடுங்க.
குடிநீர் பந்தல் வந்து வீட்டுக்கு வெளியில் வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து குடிநீர் பந்தல் வைக்கலாம் கூட அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணி வாங்கி, அது பணம் வேஸ்ட்டு, மினரல் வாட்டர் தப்புனா கூட களைப்பாக இருக்கவங்க தண்ணியை கொடுங்க. ரோட்டில் நடந்து போவாங்க, பாத யாத்திரை போவாங்க, முருகர் கோயிலுக்கு, வேளாங்கண்ணிக்கு, ஜாதி மதம்லாம் பார்க்காதீங்க. மனசார அவனும் மனுஷன், மனசார கொடுங்க. விளக்கு தானம், கோயிலில் வந்து விளக்கு ஏற்றி வைப்பதற்கு விளக்கு கொடுக்குற பழக்கம் தமிழர்கிட்ட இருந்திருக்கு. தீபாவளி அன்றைக்கி வந்து அன்னதானம் வந்து பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒன்றும் அதான் சொல்கிறேன், தீபாவளி அன்றைக்கி அதான் நான் சொன்னேன், இப்போ இப்போ பெரிய லெவலில் பண்ண போகிறோம். அநேகமாக I think கவர்னரை கூப்பிடணும்னு நான் இன்றைக்கி தான் சொல்லியிருக்கேன். நம்ம சொன்னால் கேட்பாங்க, நம்ம சொல்கிற இடத்துல இருக்கோம், நம்ம நல்லதுக்கு நம்மளாம் வீட்டுக்காக கூப்பிட்றோம், நல்ல நோக்கத்திற்கு. இப்போ கவர்னர் வரார் அப்படின்னு சொன்னால் கவர்னருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு அந்த மக்களோட சாப்பிட போகிறாருன்னா, அது போல் ஒரு என்ன சொல்கிறது, சம சம எல்லாருமே சமம்ன்ற எண்ணத்தோட உட்காந்து சாப்பிட்ணும். இப்போ நம்ம அரிசி பருப்பு என்னெல்லாம் இது போன்ற விழாக்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் அவங்க பண்ணிக்க போகிறாங்க. பட் அந்த இப்போ நம்ம ஏற்காடு லாஸ்ட் டைம் வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாமே வாங்கி கொடுத்துட்டோம், அவங்க சமைச்சு நமக்கு போட்டாங்க, நம்ம சாப்பிட்டோம். ஐயோ தீண்டத்தகாதவன், அன்டச்சபிலிட்டி, ஷெட்யூல் ட்ரைபு, மலைவாழ் மக்கள், இப்படிலாம் யாரும் பார்க்கலையே. இதெல்லாம் எங்கேருந்து வந்த பழக்கம், எப்பத்திய பழக்கம்? அந்த சாதியை ஒழிக்கணும், சாதிய சிந்தனை, சாதின்ற ஒரு கட்டமைப்பு இருந்துட்டு போட்டோம், அது ஒரு வகையில் நல்லது. ஆனால் இந்த சாதிய வே வேறுபாடுகள் இருக்குல்ல, அந்த ஏற்றத்தாழ்வுகள், அதை ஒழிக்கணும் அப்படின்னும் போது இது போல் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள், இது போல் வாய்ப்புகளை உருவாக்கின வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த வகையில் இது போன்ற விழாக்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். நான் எனக்காக நான் கேட்கல, இது ஒரு பெரிய Change இருக்கும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு if you trust somebody, இப்போ இவர் நல்லவர், இவங்க இந்த அம்மா நல்லவங்க, இவர் நல்லவர், கரெக்டாக இருக்கும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்பி பண்ணலாம். இன்ஃபேக்ட் இது அதுக்காக தான் நான் வந்து என்னோடய டீம்லேயே நான் சொல்ல போகிறேன். ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேரோட மீட்டிங் இருக்குது. நம்மளை நம்புகிறாங்க மக்கள் போது நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஒரு பைசா நம்மளது போகலாம், ஆனால் அவங்களோட பணம் நம்ம வந்து எடுத்துடக்கூடாது. சும்மா அந்த மண்ணை சாப்பிட வைக்கிறது, சாணி சாப்பிட வைக்கிறது, சாணி நாலு மூலையில் வைக்கிறது, இது போன்ற முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் பேசாமல் நேர்மையாக மக்களை அணுகுங்கன்ற ஒரு விஷயத்தையும் வலியுறுத்த போகிறேன். ஸோ அது அந்த வகையில் தீபாவளி அன்றைக்கு அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பு. நான் என்ன சொல்கிறேன்னா, தீபாவளிக்கு வந்து இங்கே என் கூட கொண்டாடுங்க. தானிய தானம், அதே போல் விவசாயிகள் எப்போதுமே தங்களுடைய அறுவடையிலிருந்து ஒரு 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 பங்கை தானிய தானமாக கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்திருக்காங்க. சாலையில் வந்து நிழல் வரணுன்றதுக்காக மரம் நடுவதை வந்து ஒரு முக்கியமான வேலையாக முன்னோர்கள் செய்திருக்காங்க. இது எல்லாமே பணம் சம்மந்தப்பட்டது. அது மாதிரி அன்னை அன்னபூர்ணியோட வழிபாடு வந்து எல்லார் வீட்லேயுமே இருந்திருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ காசி நம்மளோட நம்ம தமிழருடைய பின்னி பிணைந்த ஒரு கோவில். ஸோ காசினாலே அன்னபூர்ணி தான். பசியாக பசியோடு ஒருத்தன் தூங்குறான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு அப்படின்னா அது நமக்கு செல்வத்தை கொடுக்காது. அவனோட பசியை போக்கணும்னா நம்ம செல்வ செல்வந்தராக இருந்தால்தான் முடியும். செல்வந்தராக ஆகணும் அப்படின்னு சொன்னால் பசியை போக்கணும் தான் முடியும். அதே போல் கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த ப கோயிலை வந்து எப்படி அந்த பணம் ஈர்ப்புக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ரெகுலராக துலாபாரம் கொடுக்குறாங்க. பெண்கள் மஞ்சள், ஆண்கள் வந்து ஜீனி, அது தண்ணி கூட குருவாயூரில் தண்ணி கூட கொடுக்கலாம். ஆனால் இது வந்து ரெகுலராக நடந்திருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால், தேன், பழங்கள் கொடுத்துருக்காங்க. பூஜைக்கு வந்து புதிய பயிரை வந்து அந்த கடவுளுக்கே படைச்சிருக்காங்க. இந்த ஓமம் யாகம்லாம் செல்வ வளம் வேண்டி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இது பண்ணியிருக்காங்க இதெல்லாம். அப்புறம் சங்கு வந்து முழங்குவது வந்து செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் விட்டு கொடுக்கும். அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் சங்கு முழங்கி இருக்கின்றது. சங்கே முழங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சங்கநாதம் என்பது வந்து எல்லார் வீட்லையுமே இருந்திருக்கு. லக்ஷ்மி பூஜை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணியிருக்காங்க. அது செல்வ செழிப்பான வாழ்க்கைக்காக. இப்போ நம்ம வந்து மகாலட்சுமி நமோம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோன்னு சொல்கிறோம் இல்லையா, இது மக்கள் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி புதிய நாணயம் தான் வந்து தானமாக கொடுக்கப்பட்டிருக்கு, பழசெல்லாம் கொடுக்கல. அது கோயில் உண்டியில் போடுறதாகட்டும், ஒரு நல்ல காரியத்துக்காகட்டும், புதிய பல பலன்னு புதிய காயின்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து திருமண விழாக்கள் வந்து தெய்வ வழிபாடு, அதாவது வந்து இப்போது உங்களுக்கு வீட்டில் கல்யாணம் நடக்குது, அப்போ அதே இடத்துல வந்து ஆண்டாளுக்கு ரங்கமன்னார் கல்யாணம் பண்ணுறது, கூட ஒரு முந்நூறு பேருக்கு சாப்பாடு போடுறது, இல்லை அதுக்கு முன்னாடி பண்ணுறது அதுக்கு அப்புறம் பண்ணுறது, இது வந்து செல்வ செழிப்பான விஷயம். இது வந்து இதே போல் லலிதைக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது போன்ற விஷயங்கள் எதுக்காக பண்ணுறதுனா நமக்கு லாபத்துக்காக இல்லை, ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஒரு சாக்கு ஏதாவது வேணும் இல்லையா, அதுக்காக இது நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். வெள்ளிக்கிழமை மட்டும் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றாமல் இருக்கக்கூடாது. என்ன காரணம் வேணால் இருந்துட்டு போட்டோம், அது அவன் செத்துட்டான் இவன் செத்துட்டான் அடைப்பு கிடைப்பு என்ன வேணால் சொல்லிங்க, வெள்ளிக்கிழமை மட்டும் விளக்கு ஏற்றாமல் இருக்காதிங்க. நீங்கள் பெண்கள் என்ன ஸ்டேட்டஸில் எப்படி இருந்தாலும் சரி தான், வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்ற வேண்டும். அண்டு தெய்வ சிலைகள் வந்து பொதுவாக தங்கம் அணிவித்து நம்மளோட மக்கள் பார்த்துருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் ஏதோ சிலை இருக்குது, ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக கனெக்டட்னா, ரொம்ப சேஃபான பிளேஸ் இருக்குன்னா தங்க செயின் அணிந்து கூட அந்த சாமியை பார்க்குறது நல்ல விஷயம். நான் இதோடைய தொடர்ச்சி இன்னொரு முப்பது விஷயங்கள் நாளைக்கு பார்ப்போம். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.